ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் ஸ்ரீ மன்னார் சுவாமி ஈஸ்வரர் திருக்கோயில், எழுமேடு கிராமம், மேல்பட்டாம்பாக்கம், பண்ருட்டி வட்டம். 26ஆம் ஆண்டின் கோலாகல தீமிதி திருவிழா. பாருங்க, பூங்கரகம். அம்மாவுக்கு பூங்கரகம் தான் முதல். 2025 ஆடி மாதம் முதல் வெள்ளி அன்று நடைபெறும். பூங்கரகம், பூங்கரகம் வந்து பாருங்க. பூங்கரகம், பூங்கரகம். அம்மா பாருங்க, பாருங்க, பாருங்க. என்ன கம்பீரமான தோற்றம். ஆஹா, ஆஹா, ஆஹா. கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா. பிள்ளையார், பிள்ளையார் வராங்க. அடுத்தது அம்மா வராங்க பாருங்க. சரியான கூட்டம், சரியான கூட்டம். என்ன ராஜ கம்பீரத்தில் வராங்க பாருங்க. பச்சை வாழி அம்மன் அப்படியே சும்மா பச்சை பச்சை சாத்தி மாதிரி இருக்காங்க பாருங்க அம்மா. ஆஹா, தாயே, அம்மா, அம்மா, எல்லாரும் நல்லபடியோட இருக்கணும்மா, எல்லாரும் நல்லபடியோட இருக்கணும்மா. பாருங்க, அழகு, அழகான சும்மா. அடுத்தது முருகப்பெருமான் வர்றாரு பாருங்க.
தீ குண்டத்துக்கு எல்லாருமே தீ மிதிப்பாங்க. ஸோ குமார மக்கள் அத்தனை பேருமே குமார மக்கள் பாருங்கள் அம்மாவுக்கு. கோலாகல 2025ஆம் ஆண்டின் 26ஆம் ஆண்டு தீமிதி கோலாகல திருவிழா. எழுமேடு ஸ்ரீ மன்னார் சுவாமி சுப்பிரமணியர் பாருங்க. சுப்பிரமணியர் அலங்காரம் சும்மா அட்டகாசமாக இருக்காரு. கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் தீமிதி குமார மக்கள் அனைவருமே அம்மாவுக்கு பாருங்கள், எத்தனை பேர் பாருங்கள். ஸோ அத்தனை பேருடைய கோரிக்கையை நிறைவேற்றி இப்போ தீக்குண்டத்தில் இறங்குறாங்க எல்லாருமே. 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்தலம் ஸ்ரீ மன்னார் சுவாமி பச்சை வாழியம்மன். அப்படியே நவ முனிகள் இருப்பாங்க. நவ நவ முனிகள் வந்து அருள் தரக்கூடிய இடம். நல்ல அட்டகாசமான இடம், அட்டகாசமான இடம். பாருங்கள், குமார மக்கள் வந்த வண்ணமாக இருக்காங்க பாருங்கள். ஸோ வெடி வழிபாடு பாருங்கள், வெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓ கோவிந்தா கோவிந்தா. கரகம் கரகம் பூங்கரகம் இறங்கியாச்சு. பூங்கரங்கம் பூங்கரகம் பூங்கரங்கம். கோவிந்தா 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 கோவிந்தா. இது வெடி வழிபாடு பாருங்க, சும்மா பொழந்து கட்டுறாங்க. சும்மா ஜெட்டு மாதிரி அடிக்குது பாருங்க. பாருங்க குமார மக்கள் இவ்வளோ பேரும் தீ மிதிக்கணும். கோலாகல திருவிழா தீமிதி 26ஆம் ஆண்டினுடைய கோலாகல தீமிதி திருவிழா. எழுமேடு ஸ்ரீ பச்சைவாழி அம்மன். 500 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த ஸ்தலம். பல பேருக்கு குலதெய்வம். வட ஆற்காடு, தென்னார்காடு.
சிவாய நம, நமச்சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம.